கிள்ளான் பள்ளத்தாக்கில் ஒன்று புள்ளி ஐந்து மூன்று பில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான போதைப்பொருள் தயாரிப்பு ஆய்வுக்கூடம் முறியடிப்பு. வரலாற்றிலேயே மிகப்பெரிய பறிமுதல். இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஐந்து ஆடம்பர கார்கள் சாலை வரியை புதுப்பிக்கவில்லை. போஷே முன்னிலை. காணாமல் போன பெண்ணின் சடலம் சன்வே புத்ரா மோலுக்கு அருகே ஆற்றில் மீட்பு. டோல் கட்டண உயர்வு நிறுத்தம். நெடுஞ்சாலைகளின் பாதுகாப்பு மற்றும் தரம் பாதிக்காது. எல் எல் எம் உறுதி. புக்கிட் மர்தாஜாம் தொழிற்பேட்டையில் தீ விபத்து. இரண்டு தொழிற்சாலைகள் சேதம். கோலாலம்பூர் மற்றும் சிலாங்கூரில் செயல்பட்டு வந்த அனைத்துலக போதைப்பொருள் விநியோக கும்பலை போலீசார் வெற்றிகரமாக முறியடித்துள்ளனர். இந்நடவடிக்கையில் ஒன்று புள்ளி ஐந்து மூன்று பில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது மலேசிய வரலாற்றிலேயே மிகப்பெரிய பறிமுதலாக கருதப்படுகிறது. செராஸ் மற்றும் காஜாங்கில் மேற்கொள்ளப்பட்ட நான்கு சோதனைகளில் இருபத்தி நான்கு முதல் முப்பத்து ஒன்பது வயதுக்குட்பட்ட மூன்று உள்ளூர் ஆடவர்களும் மூன்று வெளிநாட்டு பெண்களும் கைது செய்யப்பட்டதாக புக்கிட் அமான் போதைப்பொருள் குற்ற புலனாய்வுத்துறை இயக்குநர் டத்தோ உசேன் ஒமார் கூறினார். சட்டவிரோத தயாரிப்பு கூடமாக செயல்பட்டு வந்த மூன்று மாடி பங்களா வீடு, வணிக தளங்கள் மற்றும் சேமிப்பு கிடங்குகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. எம்டிஎம்ஏ, கொக்கெயின், கெத்தமின் உள்ளிட்ட போதைப் பொருட்களும் அவற்றை தயாரிக்கும் உபகரணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த போதைப் பொருட்கள் அறுபத்தி எட்டு புள்ளி ஐந்து மில்லியன் மக்களை பாதிக்கக்கூடியவை என மதிப்பிடப்பட்டுள்ளது. மலேசியாவை அனைத்துலக சந்தைக்கு போதைப் பொருளை அனுப்பும் மையமாக உருவாக்கும் நோக்கில் கடந்த ஏப்ரல் முதல் அந்த கும்பல் தீவிரமாக செயல்பட்டு வந்துள்ளது. சந்தேக நபர்கள் அனைவரும் டிசம்பர் இருபத்தி மூன்று வரை விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மரண தண்டனை அல்லது பிரம்படியுடன் கூடிய ஆயுள் தண்டனை கிடைக்க வகை செய்யும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அபாயகர போதைப்பொருள் சட்டத்தின் கீழ் இச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது.
அடுத்த ஆண்டு பத்து முக்கிய நெடுஞ்சாலைகளில் டோல் கட்டணத்தை உயர்த்தப் போவதில்லை என்று அரசு முடிவு செய்துள்ள நிலையில் நெடுஞ்சாலைகளின் பாதுகாப்பு, தரம் மற்றும் பராமரிப்பு பாதிக்கப்படாது என்று மலேசிய நெடுஞ்சாலை ஆணையமான எல் எல் எம் உறுதியளித்துள்ளது. டோல் அமைந்திருக்கும் சாலைகளை நிர்வகிக்கும் நிறுவனங்கள் நிர்ணயிக்கப்பட்ட தரநிலைகளுக்கு ஏற்ப பராமரிப்பு மற்றும் செயல்பாடுகளை மேற்கொள்வதை தமது தரப்பு தொடர்ந்து கண்காணிக்கும் என்று எல் எல் எம் இயக்குநர் சசாலி ஷருன் தெரிவித்தார். டோல் அமைந்திருக்கும் சாலைகளை நிர்வகிக்கும் நிறுவனங்கள் நிர்ணயிக்கப்பட்ட தரநிலைகளுக்கு ஏற்ப பராமரிப்பு மற்றும் செயல்பாடுகளை மேற்கொள்வதை தமது தரப்பு தொடர்ந்து கண்காணிக்கும் என்று எல் எல் எம் இயக்குநர் ஷசாலி ஹருண் தெரிவித்தார். ஓய்விடங்கள் மற்றும் சேவை மையங்கள் மேம்படுத்தப்படுவதுடன் மின்சார வாகன சார்ஜர்கள் போன்ற நவீன வசதிகளும் வழங்கப்படும் என அவர் மேலும் கூறினார். அதே நேரத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைத்து பயண நேரத்தை சுருக்கும் நடவடிக்கைகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட உள்ளது. மக்களின் நலனை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்டிருக்கும் இந்த முடிவால் அரசுக்கு சுமார் ஐநூற்று தொன்னூற்றி ஓரு புள்ளி ஐந்து ஆறு மில்லியன் ரிங்கிட் செலவு ஏற்படும் நிலையில் தினமும் சுமார் பத்து லட்சம் சாலை பயனர்கள் பயன்பெறுவார்கள் என எல் எல் எம் தெரிவித்தது.
தளபதி திருவிழாவின் one and only exclusive booth setup மற்றும் F and B official partner Colours of India. Merchandise, fan souvenir, viral food, beverages எல்லா பிராண்ட்ஸும் உங்க பூத்தா செட் பண்ண exclusive opportunity. For booth bookings, contact Colours of India now. K V N Productions மற்றும் மாலிக் ஸ்ட்ரீம்ஸின் தாத்தோ மாலிக் பெருமையுடன் வழங்கும் தளபதி திருவிழா along with Jananayagan audio launch. இந்த எயிட் ஹவர்ஸ் என்டர்டைன்மெண்ட் ஃபெஸ்டிவல் இருபத்தி ஏழு டிசம்பர் புக்கிட் ஜாலில் ஸ்டேடியமில் நடக்க உள்ளது.
நாடு முழுவதும் இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஐந்து ஆடம்பர கார்கள் சாலை வரியை புதுப்பிக்காமல் பயன்படுத்தப்பட்டுள்ளதை சாலை போக்குவரத்து துறையான ஜே பி ஜே அம்பலப்படுத்தியுள்ளது. அந்த பட்டியலில் போர்ஷே வாகனங்களே அதிக எண்ணிக்கையில் இருப்பதாக ஜே பி ஜே கூறியது. சாலை வரி காலாவதியான நிலையில் கூட பல ஆடம்பர வாகனங்கள் பொது சாலைகளில் இயக்கப்பட்டு வந்தது ஜே பி ஜே சோதனையின் போது கண்டறியப்பட்டது. ஆடம்பர கார்கள் என்பதால் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. எனவே சாலை வரியை புதுப்பித்தல் சட்டப்பூர்வ கடமை என்றும் விதியை மீறுபவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜே பி ஜே எச்சரித்திருக்கிறது. சாலை பாதுகாப்பை உறுதி செய்ய இத்தகைய சோதனைகள் தொடரும் எனவும் அது தெரிவித்தது.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
கோலாலம்பூரில் உள்ள சன்வே புத்ரா மால் பேரங்காடிக்கு அருகே ஆற்றிலிருந்து முப்பத்தி ஆறு வயது பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. டிசம்பர் பதினேழாம் தேதி காணாமல் போனதாக புகார் செய்யப்பட்ட அந்த பெண்ணின் உடலை மறுநாள் காலை ஜலன் ஈப்போவில் உள்ள ரிவர் சிட்டி கொண்டோமினியம் அருகே ஒருவர் கண்டார். ஆற்றின் வலுவான நீரோட்டம் உடலை அடித்துச் சென்றதால் அது பின்னர் சன்வே புத்ரா மால் அருகே மீட்கப்பட்டது. அந்த பெண் சவுக்கிட் பகுதியில் வசித்து வந்தவர் ஆவார். உடல்நல பிரச்சினைகள் எதுவும் இல்லாத அவர் தனது காதலன் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் சிறையில் அடைக்கப்பட்டதைத் தொடர்ந்து மன அழுத்தத்தில் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உடல் சவ பரிசோதனைக்காக கோலாலம்பூர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. குற்றச்செயல் எதுவும் சந்தேகிக்கப்படவில்லை என்பதால் இச்சம்பவம் திடீர் மரணம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. புக்கிட் மர்தாஜாம் பெர்மாத்தாங் திங்கியில் உள்ள லைட் இண்டஸ்ட்ரியல் தொழிற்பேட்டையில் இன்று அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு தொழிற்சாலைகள் கடுமையாக சேதமடைந்தன. இந்த விபத்தில் எந்தவித உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் கிடைக்கப்பெற்ற உடனேயே தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்தை சென்றடைந்த போது இரண்டு தொழிற்சாலைகள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தன. சுமார் தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது சதுர மீட்டர் பரப்பளவிலான உணவுப் பொருள் தொழிற்சாலை எண்பது விழுக்காடு சேதமடைந்த நிலையில் இருநூற்று முப்பத்தி இரண்டு சதுர மீட்டர் பரப்பளவிலான அச்சு தொழிற்சாலை முப்பது விழுக்காடு தீயில் பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது தீ முழுமையாக அணைக்கப்பட்ட நிலையில் அது பரவாமல் தடுக்கும் வகையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தீ விபத்துக்கான காரணமும் இழப்புகளின் மொத்த மதிப்பீடும் தற்போது விசாரணையில் உள்ளது என்று அறியப்படுகின்றது.
சைபர்ஜெயா யூனிவர்சிட்டியின் என் எம்பிஏ பயணம் எனக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. இந்த பாடத்திட்டத்தின் நெகிழ்வுத்தன்மை எனக்கு வேலை மற்றும் படிப்பை சமநிலைப்பட உதவியது. அன்பான விரிவுரையாளர்கள் மற்றும் நடை அடிப்படையான கற்றல் என்னை நிஜ வாழ்க்கை சவால்களுக்கு தயார்படுத்தியது. நான் கற்றதை நேரடியாக என் தொழிலில் பயன்படுத்த முடிந்தது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஜொகூர் தங்காக்கில் தந்தை பின்னால் ரிவர்ஸ் எடுத்த கார் மோதி இரண்டு வயது பெண் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. பாரிட் புங்கா தமான் கசாங் பாருவில் உள்ள வீட்டில் நேற்று முன்தினம் காலை எட்டு மணிக்கு அந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்தது. அதில் தலையில் படுகாயமடைந்த அந்த குழந்தை மூவார் சுல்தானா பாத்திமா நிபுணத்துவ மருத்துவமனையில் பன்னிரண்டு மணி நேரங்களாக உயிருக்கு போராடி அன்றிரவு மரணமுற்றது. முப்பது வயது தந்தை காரை பின்னால் எடுக்கும் போது அந்த குழந்தை திடீரென காரின் பின்னால் ஓடியதாக கூறப்படுகிறது. எதையோ மோதியது போல் உணர்ந்த அவ்வாடவர் காரை நிறுத்திவிட்டு பின்னால் போய் பார்த்தபோது மகள் ரத்த வெள்ளத்தில் கிடந்தது கண்டு அதிர்ச்சியானதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இலோன் மஸ்கிற்கு வழங்கப்பட்ட ஐம்பத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள டெஸ்லா சம்பள திட்டத்திற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ஈராயிரத்து பதினெட்டில் வழங்கப்பட்ட இந்த திட்டத்தை கீழ்நிலை நீதிமன்றம் ரத்து செய்திருந்தது. ஆனால் இலான் மஸ்க் ஒப்பந்த நிபந்தனைகளை முழுமையாக நிறைவேற்றியுள்ளதோடு டெஸ்லா மற்றும் பங்குதாரர்கள் லாபம் பெற்றுள்ளனர் என கூறி அந்த தீர்ப்பை நீதிமன்றம் தற்போது மாற்றியிருக்கிறது. இந்த சம்பள திட்டம் அதிகம் என பங்குதாரர் ஒருவர் வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் தற்போது அந்த வழக்கில் இலான் மஸ்குக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைத்துள்ளது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.